ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கமுங்க. உங்கள் அனைவரையும் இந்த 289வது சிறப்பு பதிவு கொடுவினை நீக்கும் பழம்பதிநாதர் கண்ணாடியில் மட்டுமே காணும் உக்கிரவரை காளி என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான், சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்களது சேனலில் என்னுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்து கூறியுள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். திருப்புனவாசல் விருத்தபுரீஸ்வரர் திருக்கோயில் புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் கிராமத்தில் தொண்டிக்கு அருகில் அமைந்துள்ள மிக பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலம் ஆகும். காசியில் உள்ள விஸ்வநாதர் கோவிலை விட இது பழமை வாய்ந்ததாக கருதப்படுவதால் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரருக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய திருமேனி கொண்டு இங்கு எழுந்தருளியுள்ள சிவனார் பழம்பதிநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். திருஞான சம்பந்தர், சுந்தரர் மற்றும் திருநாவுக்கரசர் ஆகிய மூவராலும் தேவார பாடல்கள் பாடப்பெற்ற சிறப்பு திருத்தலம் இதுவாகும். 82.5 அடி கொண்ட பெரிய ஆவுடையார் கொண்ட லிங்கத்திற்கு 3 முழம் துணியும் ஆவுடையாருக்கு 30 முழம் துணியும் வேண்டும். 3 முழமும் ஒரு சுற்று, 30 முழமும் ஒரு சுற்று என்ற வாசகம் இத்தலத்து இறைவனை பற்றியதாகும். பாண்டிய நாட்டில் உள்ள 14 சிவத்தலங்களும் இங்கு உள்ளதாக ஐதீகம். அதற்கேற்ப கோவிலுக்குள் 14 சிவலிங்கங்கள் இருக்கின்றன. திருப்புனவாசல் திருத்தலத்தை தரிசித்தாலே ஏனைய திருத்தலங்களுக்கும் சென்று வந்த பலனை நாம் பெறலாம் என்பது ஐதீகம். தல வரலாற்றை நாம் பார்ப்பதற்கு முன்னர் திருப்புனவாசல் என்ற பெயர் வந்ததற்கான காரணத்தை முதலில் நாம் பார்ப்போம். இக்கோவிலுக்கு தெற்கே பாம்பாரும் கோவிலுக்கு எதிரே 3 கிலோமீட்டர் தூரத்தில் கடலும் உள்ளன. கடல் மற்றும் ஆற்றுப்புனலில் வாசலில் ஊர் அமைந்ததால் திருப்புனவாசல் என்ற பெயர் உண்டானது.
மேலும் பழம்பெருமை மகிமை குறித்த லிங்க திருமேனி தனிப்பெரும் சிறப்பு குறித்தும் நாம் காண வேண்டும். மாமன்னர் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவில் பெருவுடையார் லிங்கம் 12.5 அடி உயரமும் 55 அடி ஆவுடையார் சுற்றளவும் கொண்டது. அதைவிட உயரமான அவர் மகன் ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் 13.5 அடி உயரமும் 60 அடி சுற்றளவும் கொண்டவர். திருப்புனவாசல் விருத்தபுரீஸ்வரர் 9 அடி உயரம் என்றாலும் ஆவுடையார் 82.5 அடி சுற்றளவு கொண்டவராக இருப்பவர். இதனால் ஆவுடையாருக்கு வஸ்திரம் அணிவிக்கும் போது ஒருவர் பிடித்து கொள்ள மற்றொருவர் சுற்றி வந்து கட்டி விடுவார். இங்கே முழம் என்பது தச்சு முழம் என்று கூறப்படுகிறது. ஒரு தச்சு முழம் என்பது 2.75 அடி. அப்படியானால் 82.5 அடி நீளமுள்ள வேட்டி கட்ட வேண்டும். இதை உத்தேசமாக 90 அடிக்கு ஸ்பெஷல் ஆர்டர் கொடுத்து கேட்டதை கொடுக்கும் விருத்தபுரீஸ்வரருக்காக நெய்து காணிக்கையாக செலுத்துகிறார்கள். மற்றொரு சிறப்பம்சமாக சிவனுக்கு அபிஷேகம் செய்வதற்காக ஆவுடையை சுற்றி பலகை கட்டி அதன் மேல் நின்று லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்கின்றனர். இதற்கு அடுத்த தனிப்பெரும் சிறப்பம்சமாக 65 அடி கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் உள்ளது. சோழர் கால கட்டமைப்பும் பாண்டியர் கால சிறப்பமைப்பும் ஒருங்கே கொண்டது. சோழர் கோவில்களில் ராஜகோபுரம் சிறியதாகவும் விமானம் பெரியதாகவும் இருக்கும். பாண்டியர் கோவில்களில் இதற்கு நேர்மாறாக இருக்கும். இது கலப்பட கோவில் என்பதால் வேறெங்கிலும் காண முடியாத உயர்ந்த ராஜகோபுரம் மற்றும் நெடிதுயர்ந்த விமானத்தை தனி சிறப்பாக கொண்டுள்ளது. இப்போது தல வரலாறுக்கு வருவோம். ஓம் என்ற பிரணவத்தின் பொருள் தெரியாமல் செய்த தவறுக்காக மும்மூர்த்திகளுள் ஒருவரான பிரம்மா படைக்கும் தொழிலை இழக்க வேண்டியது ஆயிற்று. பார்வதியின் அறிவுரையின்படி இங்கு சிவலிங்கம் ஒன்றை உருவாக்கி பிரதிஷ்டை செய்து மீண்டும் தனது தொழிலை பெற பூஜைகள் செய்து வந்தார். லிங்க அபிஷேகத்திற்காக தீர்த்தம் ஒன்றை உருவாக்கினார். அது பிரம்ம தீர்த்தம் என்ற பெயரில் கோவிலுக்கு வெளியே இன்னும் காணப்படுகிறது. பிரம்மா 4 முகங்களை கொண்ட நான்முகன் என்பதால் லிங்கத்தின் 4 பகுதிகளிலும் 4 சிவமுகங்களை உருவாக்கினார். ஆகவே இது சதுர்முக லிங்கம் என அழைக்கப்பட்டது. இந்த லிங்கமே மூலவராக நெடுங்காலம் வழிபாட்டில் இருந்து வந்தது. இரண்டாம் சுந்தரபாண்டியன் ஆட்சி காலத்தில் பெரிய ஆவுடை கொண்ட லிங்கம் பிரதானமான மூலவராக எழுப்பப்பட்டு இந்த மூலவரானவர் வெளியே கோவிலுக்குள் செல்வோருக்கு இடதுபுறத்தில் வைக்கப்பட்டுள்ளார். ஆனால் அங்கு சிறப்பம்சமாக கபில முனிவர், அவரது அதாவது 9 புத்திரர்கள் மற்றும் ஆதிசிவனடியார்கள் இருவர் என்றும் அவரை எப்போதும் தொழும் வண்ணம் அமைக்கப்பட்டுள்ளனர். ஆகவே இந்த வீடியோ மிக முக்கியமானதாகும். 4 வேதங்களும் பூஜித்த தலச்சிறப்பு மற்றொரு முக்கியமான சிறப்பம்சமாகும். ஆகவே 4 யுகங்களாக 4 தல விருட்சங்கள் இங்கு இருந்து வந்துள்ளன. யாவரும் வெறுக்கும் கள்ளிச்செடியையும் இறைவன் கிருதா யுகம் என்று அழைக்கப்படும் சத்திய யுகத்தில் தனக்கு தலவிருட்சமாக வைத்திருந்தார். விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்ட பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள் வராத ஆதி பழம்பதிநாதர் ஆயினவரே அவர். அப்போது இவ்வூர் இந்திரபுரம் என்று அழைக்கப்பட்டுள்ளது. திரேதாயுகத்தில் பிரம்மபுரம் என்ற பெயருடன் குருந்த மரத்தையும், துவாபர யுகத்தில் விருத்தகாசி என்ற பெயருடன் மகிழ மரத்தையும், கலியுகத்தில் பழம்பதியாகி புன்னை மரத்தையும் தலவிருட்சமாக கொண்டுள்ளது. இதனுடன் சம்பந்தமாக இங்கு 5 பிள்ளையார்கள் ஒரே வரிசையில் தரிசனம் தருகிறார்கள். ஒவ்வொரு பிள்ளையாரும் ஒவ்வொரு யுகத்தை குறிப்பவராகவும், நடுவில் மூலவராக பெரிய பிள்ளையார் ஆகண்டல பிள்ளையார் என்னும் திருநாமம் கொண்டும் எழுந்தருளி அருள் பாலிக்கின்றனர். விருத்தபுரீஸ்வரர் கோவிலில் மற்றொரு சிறப்பம்சமாக அம்பாள் பெரியநாயகி சன்னதியின் எதிரே வியாக்கிரநந்தி என்ற பெயரில் ஓர் நந்தியை நான் பார்த்தேன். வியாக்கிரம் என்றால் புலி என்றல்லவா அர்த்தம். இந்த பெயர் எவ்வாறு வந்தது என்று அலசி ஆராய்ந்ததில் எதிரே அம்மன் உக்கிர குடவரை காளியாக எழுந்தருளி அருள் பாலிக்கும் கதையுடன் அது சம்பந்தப்பட்டது என்று தெரிய வந்தது. சுவாரஸ்யமான அந்த கதையை இப்போது நாம் பார்ப்போம். கிருதயுகத்தில் சதுர கள்ளிவனமாக இத்திருத்தலம் இருந்த காலத்தில் கார்கவ முனிவர் ஆதிசக்தி அருளை வேண்டி கடும் தவம் செய்து வந்தார். அப்போது பசியில் உணவு தேடி அலைந்த அசுரன் ஒருவன் அவரை கண்டதும் புலி உருவம் எடுத்து அவரை கொல்ல முயன்றான். அது கண்டு கோபமுற்ற முனிவர், உனக்கு புலி உருவமே நிலைக்கட்டும் என்று சாபம் இட்டார். தன் தவறை உணர்ந்து வருந்திய அசுரன் சாப விமோச்சனம் வேண்டினான். அப்போது முனிவர் இத்திருப்புனவாயில் பகுதிக்கு சிவசக்தி சமேதராக இருவரும் வரும்போது உனக்கு சாப விமோச்சனம் கிட்டும் என்று அருளினார். சில காலம் கழித்து சிவனும் பார்வதியும் மாறுவேட ரூபத்தில் அங்கு வந்தனர். அவர்களை யார் என்று அறிந்து கொள்ள இயலாத அசுரன் புலியாக அன்னை மேல் பாய்ந்தான். அன்னை உக்கிரகாளி ரூபம் கொண்டு அவனை எட்டி உதைத்தார்கள். தாயின் திருவடிப்பட்டதும் அசுரன் சுயரூபம் பெற்றான். அவனது அசுர குணங்களும் ஒளிந்துவிட்டன. அன்னையை மன்னிக்குமாறு வேண்டிய அவன் எப்போதும் அன்னை அருகிலேயே இருந்து சேவை செய்யும் வரம் வேண்டினான். கருணையே உருவான அன்னையும் அவ்வாறே அருள் செய்ய அவன் அன்னை பெரியநாயகி தாயாருக்கு முன்னர் வியாக்கிரநந்தி என்ற பெயருடன் எப்போதும் தங்கியிருந்து சேவை செய்யும் அழகிய நந்தியாக இன்றும் உள்ளான். மகா காளியானவர்கள் உக்ர ரூபத்தில் கோவில் மொட்டை கோபுரத்தில் அமர்ந்தபோது அவர்கள் கோபத்தை தாங்காமல் ஊரில் அடிக்கடி தீ விபத்துகள் ஏற்பட்டனவாம். அதன் பின் காளியின் சூலத்தை சன்னதி நடைக்குள் வைத்து பூட்டி விட்டனர். அருவான காளியை தரிசிக்க இயலாது. ஒரு கண்ணாடியில் காளிக்குரிய சூலத்தை மட்டுமே தரிசிக்கலாம். சீமந்தம் செய்யும் போது முதல் வளையலை பெரியநாயகி அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்தும் வழக்கம் இன்னும் இருக்கிறது. இக்கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளில் இன்று வரை பிரசவ ஆஸ்பத்திரி கிடையாது. உக்ரகாளியின் அருளால் வீட்டிலேயே சுகப்பிரசவம் ஆகிவிடுவதாக ஊர் மக்கள் கூறுகிறார்கள். தவிர காளி கோவிலுக்கு சொந்தமான இடத்தை குத்தகைக்கு எடுத்தவர்கள் இன்று வரை ஒழுங்காக குத்தகை பணத்தை கட்டி விடுகின்றனர். அவ்வாறு செய்யாவிடில் வீட்டில் கொடிய சம்பவங்கள் நிகழும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். காளி கோவிலுக்கு எதிரே அதிக அளவில் காணிக்கையாக பெற்ற திரிசூலங்களையும் கோவில் மணிகளையும் நாம் தரிசிக்கலாம். பெரிய வெளிப்பிரகாரம் கொண்ட இந்த கோவிலில் சிவனுக்கெதிரான நந்தி மிகவும் அழகானது. 63 சிலைகள் உண்டு. வித்தியாசமான கோலத்தில் தட்சிணாமூர்த்தி காட்சி அருளுகின்றார். எங்கும் இல்லாத வகையில் இந்த கோவிலுக்கு 2 சண்டிகேஸ்வரர்கள் உண்டு. கோவிலுக்குள் மாணிக்க வாசகரின் திருப்பொன்னூசல் பாடல்கள் கருங்கல்லில் அழகுற செதுக்கப்பட்டு உள்ளன. திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடல்களும் உண்டு. கோபுரத்திற்கு வெளியில் தென்புறம் வல்லப கணேசர் சன்னதியும் வடபுறம் தண்டபாணி முருகர் சன்னதியும் உள்ளன. அருணகிரிநாதர் இங்குள்ள முருகப்பெருமானை திருப்புகழில் பாடிய கல்வெட்டும் முருகர் சன்னதிக்கு அருகில் உள்ளது. நர்த்தன விநாயகர் வெகு அழகானவர். பைரவர் சன்னதியும் அவ்வாறே. மேலும் அழகிய மகாவிஷ்ணு சிலையையும் அருகில் ஆஞ்சநேயர் சிலைகளையும் வெளிப்பிரகாரத்தில் அழகுற வடிக்கப்பட்டுள்ளதை தரிசித்து மகிழலாம். மொத்தத்தில் இத்தனை சிறப்புமிக்க வல்வினைகள் நீக்கும் பழம்பதிநாதரை மற்றேதும் வேண்டாமல் வல்வினை மாய்ந்தர வேண்டினால், அதாவது இறந்தொழிய வேண்டினால், மடியாது கற்றிவை ஏத்தவல்லார், அதாவது நிலையாக தொழுபவர் தம் வல்வினைகள் மாய்ந்து போய், அதாவது இறந்து போய் குடியாக பாடி நின்றாட வல்லார்க்கு இல்லை குற்றமே, அதாவது குற்றங்கள் நீங்கி முக்தி பேறு அடைவார்கள் என்பது திருஞான சம்பந்தர் அருளிய வாக்கு ஆகும். ஆகவேதான் கௌதம முனிவர் சாபம் பெற்ற இந்திரன், தட்சன் சாபத்தால் களையிழந்த சந்திரன், சிவத்ரோகம் செய்த வாயு பகவான் இந்த விருத்தபுரீஸ்வரரை வழிபட்டு நட்பேறு பெற்றார்கள். மேலும் இங்குள்ள நடராஜர் சபை சிவஞான சபை ஆகும். கோவிலின் மேற்கே அகத்தியருக்கு ஞான நடனக்காட்சி தந்து அவர் பூஜித்த லிங்கம் குருந்த மரத்தடியில் உள்ளது.
திங்கட்கிழமைகளில் மட்டும் இந்த லிங்கத்திற்கு பூஜை செய்யப்படும். மற்றைய தினங்களில் இவர் மோன நிலையில் இருப்பதால் மோனநிலை முனீஸ்வரர் என்ற சிறப்பு பெயருடன் அழைக்கப்படுகிறார். அப்படியா, ஒரு கோவிலுக்கு இத்தனை சிறப்புகளா என்று வியக்க வைக்கும் விருத்தபுரீஸ்வரர் கோவில் விருத்தபுரீஸ்வரரையும் அன்னை பெரியநாயகி அம்மனையும் குடவரை காளி அன்னையையும் பணிந்து இப்பதிவை நான் நிறைவு செய்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 04524208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.